அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். நான் பரமேஸ்வரி. நிறுவனத்து பேர் மெஞ்சு என்டர்பிரைஸ், மெஞ்சு ஃபுட் ப்ராடக்ட்ஸு. இதில் நான் என்னென்ன செய்கிறேன் அப்படின்னா, இந்த health mix, Menju health mix அப்படிங்கிறது என்னுடைய ப்ராடக்ட்டு. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை பேருமே சாப்பிட்லாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் பற்றாக்குறை இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. அதை சரி பண்ணுற விகிதமாக நான் வந்து இந்த ப்ராடக்ட்டை நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸு, கலர்ஸு, ஃப்ளேவர்ஸு எதுவுமே சேர்க்காத இயற்கையான நறுமணங்கள் கொண்டது. இதில் பார்த்தீங்கன்னா 23 ஊட்டச்சத்து மிக்க பொருட்களை சேர்த்துருக்கேன். அதில் கம்பு, ராகி, கருப்பு உளுந்து, மாப்பிள்ளை சம்பா, அவல், சம்பா கோதுமை, அது மட்டும் இல்லாமல் உயர் கொட்டைகள், உயர் சத்துமிக்க கொட்டைகள், பாதாம், பிஸ்தா, முந்திரி, சாரப்பருப்பு, ஃப்ளேவருக்கு ஏலக்காய், ஜீரணமாகறதுக்கு சுக்கு, இது மாதிரி 23 ஐட்டம்ஸ் போட்டு இதை நான் தயார் பண்ணியிருக்கேன். இதை சாப்பிட்றதுனால வந்து நம்மளுக்கு உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நம்மளுக்கு சரி விகிதமாக நம்மளுக்கு கிடச்சிடுது. நம்ம என்னதான் காஃபி, டீ, இட்லி, பூரி, பொங்கல்னு என்னதான் சாப்பிட்டாலும் நம்மளுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்குதா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகமே. ஆனால் இதை எடுத்துக்கும் போது அவங்களுக்கு ஊழ சதை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் ஒபேசிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. சின்ன பசங்க பார்த்தா ரொம்ப குண்டா தொப்பையா அப்படிலாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது சாப்பிடும் பட்சத்தில் அவங்களுக்கு அந்த ஊழ சதெல்லாம் குறைஞ்சி ஒரு நார்மலான ஒரு ஆரோக்கியமான உடல் அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் இன்னைக்கு குழந்தைங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவாகவே இருக்கிறது இல்லை. சரியான படிப்புல மந்தம், விளையாடுறது இல்லை, சோர்வாக இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அவங்க வந்து சரியான ஊட்டச்சத்து எடுத்துக்கிறது இல்லை. இன்னைக்கு கடையில் கிடைக்கிற கார்பரேட் ஐட்டம்ஸ் அவ்வளோ இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். பட் அதுல அவ்வளோ நாளாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை சாப்பிட்டா நல்லா வளரலாம், இதை சாப்பிட்டா ஆரோக்கியமா இருக்கலான்ட்டு. ஆனாலும் இருந்தாலும் அவங்க ஏன் டாக்டர் கிட்ட அவ்வளோ பூரா போறாங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஸோ இதெல்லாம் மாதிரி பொருள்லாம் சேர்க்கும் போது நான் கேரண்டியா நான் சொல்றேன், 3 மாசம் இந்த மெஞ்சு ஹெல்த் மிக்ஸ் எடுங்க. எடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது உங்களுடைய டெஸ்ட் ரிப்போர்ட் பாருங்க. இது 3 மாசம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்க ரிப்போர்ட்டை பாருங்க. உங்க ரிப்போர்ட்ல நல்ல ஆரோக்கியமான நல்ல குரோத் தெரியல அப்படின்னா நான் அப்படியே ரிட்டர்ன் பண்றேன். நீங்க என்கிட்ட வாங்கின பேமெண்ட்டை அப்படியே நான் ரிட்டர்ன் பண்றேன். நான் அதை கேரண்டியா நான் சொல்றேன். நான் இந்த விஷயத்த.
இதை சாப்பிடும்போது எனக்கு வந்த ஃபீட்பேக், இது வந்து நானாக சொல்லலை, எனக்கு வந்த ஃபீட்பேக்கே சொல்கிறேன். பசங்க வந்து படிப்பில் மந்தமாக இருக்கிற பசங்க இப்போ நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆக்டிவாக இருக்காங்க, சுறுசுறுப்பாக இருக்காங்க. பெண்களுக்கு வந்து இன்னைக்கு வேலைக்கு போகிற பெண்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க. அவங்கள பற்றி அவங்க கவனிக்கிறதே கிடையாது. அவங்கள முன்னாடி டிஃபன் சாப்பிட மாட்டாங்க, அப்படியே எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. செய்ய சாப்பிட டைம் இருக்காது. பட் இதை செய்யும் போது 2 நிமிஷத்தை செஞ்சிடலாம். ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன், ஒரு ஆளு கணக்கு ஒரு ஸ்பூன் போட்டு லைட்டாக கலந்துனா கலந்துரும். அதை ஸ்டவ்ல வச்சுனா 2 நிமிஷம் அது வெந்து பொங்கி வரும். அப்படின்னா வெந்து கெட்டி ஆயிடும். அவங்க தண்ணி கலக்கிறத பொறுத்து அப்படியே இறக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே பால் நாட்டு சக்கரை கலந்துட்டு நீங்கள் பாட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகுது, கிளம்புற வேலையை பாருங்க. எல்லாம் கிளம்பிட்டு வெளியே போனது பார்த்தீங்கன்னா அது நல்லா ஆறிட்டு இருக்கும். ஜஸ்ட் அதை ஆற்றிட்டு அப்படியே குடிச்சிடலாம். நீங்கள் குழந்தைங்களும் அப்படிதான், டைம் இல்லை சாப்பிட டைம் இல்லை டைம் இல்லைன்னு ஓடுவாங்க. ஒரு 2 இட்லி சாப்பிடணும் அவன் டைம் இருக்காது. பட் இது மாதிரி செஞ்சு வைக்கும்போது குழந்தைங்க பாயசம் குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ அவங்க டைம் சேவு. அது மட்டும் இல்லாமல் அவங்க எனர்ஜியும் கிடைக்குது அவங்களுக்கு. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை நீங்கள் சொல்லுங்கள். என்னுடைய தொலைபேசி எண், உங்களுக்கு தேவைக்கு அணுக வேண்டிய தொலைபேசி எண் 9952954758. மறுபடியும் சொல்கிறேன், 9952954758.
என்கிட்ட இருந்து வாங்கி விற்கிறதுனா கூட விற்றுக்கலாம்.
என்கிட்ட இருந்து வாங்கி ஒயிட் லேபிளில் வைக்கணும் விற்கிறதுங்களுக்கும் நான் வந்து செய்கிறேன். நான் நல்ல மார்ஜினில் நான் கொடுக்குறேன். நன்றி.